அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பாலமேடு காவல் நிலையத்துல பணிபுரியக்கூடிய அண்ணாதுரை முரளி இருவரும் கைது செய்து பணியிலிருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகளாக எல்லாருடைய பார்வையிலும் தெரிகிறார்கள். ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த இருவர் தான் திருட்டு கூட்டம். பிழைப்புன்றது வேற, திருட்டுன்றது வேற. இந்த ஒரு வேலையை செய்துவிட்டு அவனிடம் பணம் தரமாட்டேன் என்பதை நம்ம என்ன கணக்குல சேர்க்கிறது? இதை நான் பார்த்த வகையில காவல்துறை அதிகாரிகள் யாருமே அது மாதிரி இல்லை. ஆனா எங்க ஏரியாலங்க, நாங்க ஓப்பனா சொல்றேன், செய்யூர் பகுதியில இதுவரை வந்த காவல்துறை அதிகாரிகள்ல ஒரே ஒரு ஆள் கூட இந்த மாதிரி பொருளை வாங்கிட்டு பணம் கொடுக்க கூடாது அப்படின்னு நினைத்த ஒரு ஒரு ஆளை நான் பார்க்கல. இது உண்மையிலேயே பார்க்கலங்க. அந்த அளவிற்கு நல்ல மனிதர்கள் தான் வந்துட்டு இருக்காங்க. ஈவன் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பொருள் வாங்குறாங்க, பொருள் வாங்கிட்டு அந்த பொருள் நார்மலா வெளியில முந்நூறு ரூபாய் இருக்குன்னு வைங்களேன், நம்ம ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்தோம்னா என்ன ரியாஸ் இது வெளியில முந்நூறு ரூபாய் விற்கிறாங்க, நீங்க இருநூறு ரூபாய் கொடுக்குறீங்க, பரவாயில்ல thanks அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகக்கூடிய அதிகாரிகளை தான் நாங்க பார்த்திருக்கோம். ஆனா காவல்துறை ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் களங்கம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு கேவலமான செயலை செய்த இந்த அண்ணாதுரை முரளி அவர்கள் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள். ஆனா நேற்று வரை நடவடிக்கை இல்லைன்றது மட்டும் தெரியுது. அந்த பாலமேடு காவல் நிலையத்திற்கு அழைத்து நம்ம தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது அவர் இன்று வரை நேற்று வரை கைது செய்யப்படல, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்று ஏதாவது நடந்திருக்கான்றது தெரியல. ஏன்னா ஒரு தந்தை இல்லாத ஒரு பையன் மெக்கானிக் வேலை செஞ்சு பழைக்கிறான், கூட தம்பியை பழைக்க வைக்கிறான். அதே மாதிரி தகப்பன் இல்லாத ஒரு பையனை கடையில வேலைக்கு வச்சிருக்கா. அப்படி இவங்களை பார்த்த உடனே என்ன செய்யணும்? ஏய் தம்பி பரவாயில்லடா, நீ இந்தாடா வச்சுக்கோடா, ஒரு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். நீ நாற்பதாயிரம் ரூபாய் வேலையை சும்மா ஓசியில பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சிய, எவ்வளோ திமிரு இருக்கும் உனக்கு. உன்னெல்லாம் கைது செய்யணும். நிச்சயமாக கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி யார் என்று சொன்னால் அண்ணாதுரை முரளியும். கூட ஒருத்தர் வந்திருக்கீங்க காவல்துறை அதிகாரிகள், நீங்க அக்யூஸ்ட் மாதிரி நடந்துக்க கூடாது. கஞ்சா கேஸ்ல உள்ள போட்டோம்னா கஞ்சா கேஸ்ல யாரு உள்ள போடணுமோ அவங்கள போடுங்க. அதுக்கு துப்பு இல்லை அவங்க உங்க ரெண்டு பேருக்கும். நல்லா ஒர்க் வேலை செஞ்சுட்டு இருக்கவன கஞ்சா கேஸ்ல போடுவோம்னா கஞ்சா கேஸ்ல இருக்கவனுக்கு கடை வச்சு கொடுப்பியா? எவ்வளவு கீழ்த்தரமான மனிதர்களா இருக்கீங்க, புரியல எனக்கு. இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு அசிங்கம் பிடித்த அசிங்கத்தின் அடையாளமா இருக்கீங்க நீங்க. உங்களால ஒட்டுமொத்த காவல்துறைக்கு, தமிழகத்தில் கூட ஒட்டுமொத்த காவல்துறை களங்கம் ஏற்படுது. கமெண்ட்ல கேட்டா ஒருத்தர் சொல்றான், முதல்வர் பேரை சொல்லி நடவடிக்கை எடுடான்றான். அவனுக்கு எங்க இருந்து புத்தியா இல்ல புத்தி இருக்கா இல்ல உண்மையிலே இல்லையா மூல கோளாறான்னு தெரியல. தவறு நடக்குது, தவறு செய்தவன் ஒரு அக்யூஸ்டு, அந்த அக்யூஸ்டை கைது செய்யணும். அது அவனை கைது செய்யவில்லை என்றால் அரசு மீது குற்றம் சுமத்துங்கள், அதில் எந்த கவரம் தவறும் இல்லை, மாற்று கருத்து இல்லை, கரெக்டு. அரசு துறை அதிகாரிகள் செயல்பட இந்த விஷயம் எல்லாம் முதல்வர் காதுக்கு போகுமா முதல்ல தெரியல. உடனடியாக சொல்லிட வேண்டியது குற்றம், முதல்வர் செய்த தவறு, முதல்வருக்கு தெரியாத நடந்திருக்காதுன்ட்டு. எங்கடா இருக்கீங்க நீங்களா? உங்களெல்லாம் எப்படிதான் தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல.
ஆனா தந்தையே இல்லாம அந்த தம்பி வளர்க்குறதுன்னு சா நீங்க வேணா, நான் ஒரு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி கார் எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஃபால்ட் வர்றேன். அந்த மெக்கானிக் சொல்றாரு, செய்யூர்ல எல்லாம் இருக்காரு, கிரசன்ட் ஸ்கூல் பக்கத்துல இருக்கா அப்படி அந்த தம்பி. அந்த தம்பி சொல்றாரு, ஆஹ் கேஸ் ஃபில் பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. கேஸ் ஃபில் பண்ணிட்டேனே ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கேட்கறது ஆகாது. ஆனா ஒரு ஒயர் ஒண்ணுதான் கட் ஆயிருக்குண்ணே அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு நான் பார்க்கும்போது, என்னங்க தம்பி வச்சுக்கோங்க ஒரு நூறு காசு கேட்டா வேணான்றாரு. அப்படின்னு என்னங்க தம்பி ஒரு நூறு ரூபாய் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்து, இது மனிதாபிமானம். ஏன்னா இது இதுதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு மெக்கானிசம்ல சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க ஈவன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு செல்போன் சர்வீஸ்காரங்கன்னா கூட டிஸ்பிளே போயிடுச்சுங்கன்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது. டிஸ்பிளே ஜாக்கை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் சார்ஜ் வாங்கலாம் நார்மலா. ஆனா அது இல்லாம எனக்கு இல்ல இல்ல எனக்கு டிஸ்பிளே போயிடுச்சு உங்க போன்லன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. பட் அது வந்து தொழில் முறை அல்ல. ஆனா இந்த தம்பி வந்து ரீஒர்க் பண்ணியிருக்காரு. புல்லட் உனக்கு உன் கெட்ட கேடுக்கு நீ புல்லட் எல்லாம் தேவை, ஆனா புல்லட்டை வந்து சரி பண்ணுவதற்கு சம்பாத்தியத்துல சம்பளம் கிம்பளம்னு வாங்கிட்டு இருப்ப. அந்த கிம்பளத்திலையும் வாங்குறதுக்கு துப்பு இல்ல, சம்பளத்துல சரி செய்யறதுக்கும் துப்பு இல்ல. அப்புறம் என்னத்துக்கு உனக்கு புல்லட்டு? ஏதாவது பஸ்ல போ, பணம் இல்ல பஸ்ல போ. அந்த அவனுடைய அந்த சிறுவர்களுடைய உழைப்பை சுரண்டிதான் உனக்கு வாழணும்னா அப்பேற்பட்ட வாழ்க்கை தேவையில்லை. அவமானமான வெக்கம் பிடிச்ச வாழ்க்கை எதுக்கு? கேவலமான ஒரு வாழ்க்கை எதுக்கு உங்களுக்கு? அண்ணாதுரையும் முரளியும் நிச்சயமாக கைது செய்யப்பட்டு நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள் என்பதை திரும்ப திரும்ப தெள்ள தெளிவா சொல்றோம். மறுபடியும் அந்த பாலமேடு காவல் நிலையத்திற்கு போன் செய்வோம். கால் செய்து அவர்கள் கைது செய்யப்பட்டார்களா, அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்ததா என்பதை உறுதி செய்துவிட்டு காணொலி போடுவோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.